பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழக போக்குவரத்து கழகம் சார்பாக சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுவதாக தமிழக போக்குவரத்துறை அமைச்சர் திரு சிவசங்கர் தெரிவித்துள்ளார். பொங்கலுக்கான சிறப்பு பேருந்துகள் ஜனவரி பன்னிரெண்டாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை இயக்கப்படும் என தமிழக போக்குவரத்து துறை தெரிவித்துள்ளது. மாதவரம் புதிய பேருந்து நிலையம், கலைஞர் கருணாநிதி நகர் பேருந்து நிலையம், தாம்பரம் பேருந்து நிலையம், வள்ளுவர் குருகுலம் மேல்நிலை பள்ளி பேருந்து நிறுத்தம், பூந்தமல்லி புறவழிச்சாலை பேருந்து நிறுத்தம், கோயம்பேடு பேருந்து நிலையம், கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் ஆகிய இடங்களிலிருந்து சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும். ஜனவரி பனிரெண்டு, பதிமூன்று, பதினான்கு ஆகிய தேதிகளில் வழக்கமாக இயக்கப்படும் பேருந்துகளுடன் தினசரி இரண்டாயிரத்தி நூறு பேருந்துகள் வீதம் மொத்தம் ஆறாயிரத்தி முந்நூறு பேருந்துகள் கூடுதலாக இயக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையிலிருந்து மட்டும் மேற்சொன்ன மூன்று நாட்களில் சிறப்பு பேருந்துகள் நான்காயிரத்தி எழுநூற்றி ஆறு பேருந்துகள் இயக்கப்படும். இதன் மூலமாக மொத்தம் பதினோராயிரத்தி ஆறு பேருந்துகள் இயக்கப்படும் என குறிப்பிடத்தக்கது. பிற ஊர்களிலிருந்து எட்டாயிரத்தி நானூற்றி எழுபத்தி எட்டு சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும். தமிழகம் முழுவதும் மொத்தம் பத்தொன்பதாயிரத்தி நானூற்றி எண்பத்தி நான்கு பேருந்துகள் இயக்கப்பட உள்ளது. மேலும் இது குறித்து பேசிய தமிழக போக்குவரத்து துறை அமைச்சர் திரு சிவசங்கர், பெங்களூர் செல்லும் எஸ்இடிசி இசிஆர் வழியாக மயிலாடுதுறை, கும்பகோணம், வேளாங்கண்ணி செல்லும் எஸ்இடிசி பேருந்துகள் கோயம்பேட்டிலிருந்து இயக்கப்படும். என்எச் நாற்பத்தி ஐந்து வழியாக சென்னை மாவட்டங்களுக்கு இயக்கப்படும் பேருந்துகள் கிளாம்பாக்கத்திலிருந்து புறப்பட்டு செல்லும். இந்த இரண்டு பேருந்து நிலையங்களை தவிர வேறு எங்கிருந்தும் எஸ்இடிசி எனப்படும் அரசு விரைவு போக்குவரத்து கழக பேருந்துகள் இயக்கப்படாது என்று தெரிவித்தார். பொங்கல் பண்டிகை முடிந்ததும் ஜனவரி பதினாறு, பதினேழு, பதினெட்டு ஆகிய தேதிகளில் மீண்டும் ஊர் திரும்பும் வகையில் வழக்கமான இரண்டாயிரத்தி நூறு பேருந்துகளுடன் நான்காயிரத்தி எண்ணூற்றி முப்பது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படும். பிற ஊர்களிலிருந்து ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது பேருந்துகள் இயக்கப்படும். பொங்கலுக்கு பிறகான நாட்களில் மொத்தம் பதினேழாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஒன்பது பேருந்துகள் இயக்கப்படுகிறது. பேருந்துகளை முன்பதிவு செய்ய கோயம்பேடு ஐந்து, தாம்பரம் வெப்ஸ் ஒன்று, கிளாம்பாக்கம் ஐந்து என பதினோரு முன்பதிவு மையங்கள் செயல்படுவதாக தெரிவித்துள்ளார்.